இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோவான் சுவிசேஷம் 6வது அதிகாரம் 71வது வசனம். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத் பன்னிருவரில் ஒருவனாயிருந்தும் தம்மை காட்டி கொடுக்க போகிறவனாய் இருந்தபடியால் அவனை குறித்து இப்படி சொன்னார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை கேட்டு அநேகர் இது கடினமான உபதேசம் என்று சொல்லி அவரை விட்டு விலகுகிறார்கள். இதை கண்டதும் சீஷர்கள் வந்து இயேசுவினிடத்தில் சொல்லுகிறார்கள், அநேகர் விலகி போகிறார்கள் ஆண்டவரே என்று சொல்லும்போது இயேசு கேட்டார் அவர்களை பார்த்து, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களா என்று. அப்பொழுது பேதுரு சொல்லுகிறான், யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே, ஜீவனுள்ள வார்த்தைகள் உம்மிடத்தில் அல்லவா இருக்கிறது என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்,